தங்கத்தில் முதலீடு செய்யலாமா? நகையா செய்யலாமா? இல்லையெனில் ETF செய்யலாமா? தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டே போகிறது. ஒருபுறம் பாரம்பரியம், மறுபுறம் முதலீட்டு வாய்ப்பு. ஆனால் இன்று பெரும்பாலானவர்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குதுங்க. தங்க நகையா முதலீடு செய்யலாமா, இல்லை ETF-லயா? இந்த வீடியோல நாம இதே கேள்விக்கான துல்லியமான விளக்கத்தையும் நிதி நிபுணர்களின் பார்வையையும் பார்க்க போறோம். 1 லட்சம் ரூபாய் விலை என்றால் நாம நகை வாங்குறப்போ மேக்கிங் சார்ஜ், GST மற்றும் கட்டணங்கள் சேர்த்து சுமார் 12,000 ரூபாய் வரை செலவாகிடும். அதுவும் முக்கியமா இந்த கட்டணங்களை திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. இதுவே நம்ம முதலீட்டு பாதிப்பை குறைக்கும் முதன்மையான காரணம். அடுத்ததா நகையினுடைய டிசைன், ரீசேல் வேல்யூ, பியூரிட்டி எல்லாமே கேள்விக்குறிதான். பல நகை கடைகள் ரீசேலுக்கு சந்தை விலை போல கொடுக்க மாட்டாங்க. அதாவது நம்ம முதலீடு செஞ்ச பணத்தை காப்பாத்துறதே போதும் போதும்னு ஆயிடும். அதற்கு வாய்ப்பும் இல்லாம போயிடும். தங்க ETF என்பது ஒரு எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட். அதாவது தங்கத்தின் நிஜ விலையை எதிர்பார்த்தே ஆன்லைன்ல கலந்து கொள்ளக்கூடிய முதலீட்டு வாய்ப்பு. 1 லட்சம் ரூபாய் முதலீடு பண்ணினா zero making charge, zero GST. உங்களோட டிமேட் அக்கவுண்ட்ல இருந்தே வாங்கிக்கலாம், விற்கலாம். சில நிமிடங்களில் லிக்விடிட்டி ரொம்பவே ஈஸி. இதுல இண்டெக்சேஷன் பெனிஃபிட் என்கிற வரி சலுகையும் உண்டு. 3 ஆண்டுகளுக்கு மேல முதலீடு பண்ணீங்கன்னா வருமான வரி குறைவாகி ரியல் ரிட்டர்ன் அதிகமா வரும். இதுல emotional burden, resale problem, purity issues எல்லாமே இல்ல. நகையாக தங்கம் வாங்குவது ஒரு உணர்ச்சி சார்ந்த முடிவு. ஆனால் அது நிதி வளர்ச்சிக்கு துணையல்ல. மிகவும் புத்திசாலி முதலீடு தங்க ETF தான். இது நம்ம பணத்தையும் எதிர்காலத்தையும் பாதுகாக்கும் ஒரு மாடர்ன் அப்ரோச். தங்கம் என்பது பாரம்பரியம், ஆனால் அதில் முதலீடு செய்வது செல்வத்தை வளர்ப்பது. இந்த வார MCX தங்க விலை வரலாறு காணாத உயர்வை தொட்டது. இதற்கு காரணம் இஸ்ரேல் ஈரான் இடையேயான போர் பதற்றம். ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்த சீஸ்ஃபயர் காரணமாக தங்க தேவை குறைந்திருக்கிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? தங்கத்தின் விலை போர், அரசியல் நிலவரம், சர்வதேச சந்தைகள் எல்லாம் பாதிக்கும். அதனால்தான் ETF மூலம் வாங்கி தங்கம் தான் safe exit and reentry option தருகிறது. தங்கத்தை பாருங்கள், உணர்வோடு அல்ல, அறிவோடு. நம்ம பாரம்பரியத்தில் தங்கம் முக்கியம். ஆனால் நம்ம நிதி திட்டங்களில் அதனை விகிதாச்சார உணர்வோடு சேர்க்கணும். நகையாக தங்கம் வாங்குவது அழகு, ஆனால் ஒரு அழுத்தம். ETF இல் தங்கம் வாங்குவது ஒரு புத்திசாலித்தனமான முதலீடு. நீங்களும் உங்கள் பணத்தையும் பிரகாசப்படுத்தணும்னா ETF தான் சரியான வழின்னு நிபுணர்கள் கூறுகிறார்கள். முக்கியமான நிதி தகவல்களுக்காக எங்களுடன் தொடருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.